Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தகவல் என்னவென்றால், பாக்குறதுலாம் இல்லைங்க, போட்டு தாக்குறது என்னன்னா, ஷானவாசு ஷானவாசுன்னு ஒருத்தர் இருக்கிறார்.
ஓ இவரா?
அவரே தாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான ஷானவாஸ் அவர்கள். அவர் அண்மையில தந்தி டிவியில நடந்த ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்காரு. அந்த நிகழ்ச்சியோட தலைப்பு என்னன்னா, நாம் தமிழர் கட்சி 2026ல சறுக்குமா சாதிக்குமா அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்ற ஷானவாஸ் அவர்கள் அவர் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக தான் பேசுவார். ஏன்னா தமிழ் தேசியத்துக்கு எதிராக தமிழர்களையே ஆயுதமாக பயன்படுத்தக்கூடியது திராவிடம். அந்த ஆயுதமாக இருப்பவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ஷானவாஸ் அவர்கள் நாம் தமிழுக்கு எதிராக பேசினாரு. அப்படி பேசும்போது அவர் வந்து மேடையிலே வச்சு சாட்டை துரைமுருகனை செஞ்சுட்டாரு, இடும்பாவனம் கார்த்தியை செஞ்சுட்டாரு, சீமான போட்டு பொழந்துட்டாரு, நாம் தமிழர் கிழிச்சு தொங்க விட்டுட்டாரு அப்படின்னு சமூக வலைதளத்துல இந்த சீட்டா குட்டிகளை சில்லறையை செதற விட்டுட்டு இருக்காங்க. அந்த சில்லறையில இன்னைக்கு நம்ம செதற விடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க போலாம்.
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
முதல்ல அந்த நிகழ்ச்சியோட தலைப்பு என்னன்னா, நாம் தமிழர் கட்சி 2026ல சாதிக்குமா சறுக்குமான்றதான் தலைப்பு. ஆனா அந்த தலைப்பை உண்மையா புரிஞ்சுக்கிட்டு பேசுனது உண்மையில நாம் தமிழர் ஆதரவாளர்கள் தான் பேசுனாங்கன்னு நான் பாக்குறேன். ஏன்னா இந்த பக்கம் இடும்பாவனம் கார்த்திகா இருக்கட்டும், சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், அண்ணன் வந்து சையத் அப்துல்லா இருக்கட்டும், இவங்க எல்லாம் நாம் தமிழர் கட்சி சாதிக்கணும்னு பேசியிருந்தாங்க. ஆனா ஆப்போசிட்ல இருந்த டீம் நாம் தமிழர் சறுக்குன்னு தான் பேசியிருக்கணும். ஆனா அந்த தலைப்பை தப்பா புரிஞ்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சி பிஜேபியோட பி டீமா இல்லையா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தலைப்பை தப்பா புரிஞ்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சி பிஜேபியோட B team B team B team தான் கதைக்கிட்டு இருந்தாங்க.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அவங்க ஏதோ பேசிட்டு போயிட்டோம். அதுல ஷானவாஸ் அவர்கள் என்ன பேசினாரு அப்படின்றது ஒவ்வொன்றுத்துக்குமே நம்ம பதிலடி கொடுக்க கடமைப்பட்டிருக்கோம். அந்த வகையில முதல்ல ஷானவாஸ் அவர் என்ன பேசினாரு அப்படின்னா, சீமான் அண்ணா வந்து பெரியாரை பத்தி திட்டி திட்டி பேசுறாப்ல, ஒரு காலத்துல அவரு பெரியாருக்கு மலர் தூக்குனாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆதாரத்தை எடுத்துட்டு வந்தாரு. அந்த ஆதாரம் என்னன்னு பாருங்களேன்.
49வது நினைவு நாள். யாரு பூத்தூறது? யாரு?
ஏங்க ஊர் உலகத்துக்கே தெரியுங்க, பெரியாருடைய மேடையில இருந்தா சீமான் வந்தாருங்க. ஆரம்ப கட்டத்துல பெரியாரை ஆதரிச்சாரு, அவருடைய புகழ் வணக்கம் செலுத்தினாரு, வீர வணக்கம் செலுத்தினாரு, மலர் தூவினாரு, மாலை போட்டாருன்ற வரலாறு ஊர் உலகத்துல எல்லாருக்குமே தெரியும். அதை இன்னமா புதுசா ஒரு மாசம் ரெண்டு மாசம் கஷ்டப்பட்டு வரலாற்று தரவுகளை எடுத்து ஆராய்ஞ்சு எடுத்துன்னு வந்த ஒரு ஆதாரம் மாதிரி எடுத்து முன் வச்சிட்டு இருக்கிற
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
இத்து போன ஆதாரத்துக்கெல்லாம் நான் பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அதே மேடையில அதே ஷானவாச அவர் காட்டின அந்த ஆதாரத்துக்கு உடனுக்குடனே பதிலடி கொடுத்தாரு அண்ணன் இமாம் அவர்கள்.
அண்ணன் ஷானவாஸ் ஒரு போட்டோ வச்சிருந்தாங்கல்ல, அது ஈமச்சடங்கு செய்யறதுக்கு முன்னாடி உள்ள போட்டோ.
ஈரோடு கிழக்கில் 2 சடங்கு செய்த பிறகும் கூட நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படின்னா அப்பதான் தெரிய வேணும் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி சாதிக்க போகுது அப்படிங்கிறது.
என்னமோ அண்ணன் ஷாநவாஸ் அவர்கள் அறிவுபூர்வமா பேசுற மாதிரி, கருத்தில் சார்ந்து பேசுற மாதிரி, தெளிவா பேசுற மாதிரி ஒண்ணு பேசி வச்சிருக்காரு.
மண்ணுதான் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கருத்துண்டு என்றால் அந்த கருத்து எப்படி வானத்திலிருந்து திடீர்னு ஒரு நாள்ல பொத்துட்டு வந்து விழுது? இதுதான் தடுமாற்றம். இதுதான் நீங்கள் புறப்பட்ட பயணத்திலேயே உங்களுக்கு தெளிவில்லை என்பதற்கான அடையாளம்.
என்னன்னா தடுமாற்றம்ன்றாரு. ஆரம்ப கட்டத்துல நீங்க பெரியாரை ஏத்துக்கிட்டீங்க, இன்னைக்கு நீங்க எதிர்க்கிறீங்க, இதுக்கு பேர் தான் தடுமாற்றம் அப்படின்லாம் ஊட்டி வச்சிருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா, உண்மையிலே ஆரம்ப கட்டத்துல அவங்க ஏத்தாங்க, இன்னைக்கு எதிர்க்கிறாங்க, சரிதான். ஆனா ஆரம்ப கட்டத்துல இருந்த மாதிரி யாரும் இல்லையே, அதை சொல்லக்கூடிய தகுதி உங்களுக்கு இல்லையே. ஏன்னா ஆரம்ப கட்டத்துல அந்த திருமாவளவன் பேசுன பேச்சு தெரியுமா,
திராவிட தேசியம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. அது ஒரு கற்பனை. திராவிட தேசியம் யார் சொன்னது? ஏது திராவிட தேசியம்? இவர்களாக கற்பனை செய்து கொண்டார்கள். திராவிட நிலப்பரப்பு ஒன்று கிடையாது. திராவிட இனம் என்கிற ஓர்மை இங்கு கிடையாது.
இன்னைக்கு திராவிடமே ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன சொல்றாரு?
நாங்கள் உயர்த்தி பிடிக்கிற அரசியல் திராவிடம் என்கிற சமூக நீதி அரசியல்.
பெரியாரை கொண்டாடின சீமான் இன்னைக்கு பெரியாரை தூக்கி போட்டு மிதிக்கிறாரு, அதுக்கு பேரு தடுமாற்றம்னா, ஆரம்ப கட்டத்துல திராவிடமே ஒண்ணுமே இல்லைன்னு சொன்ன நீங்க இன்னைக்கு திராவிடத்தை தூக்கி சுமக்கிறீங்களே, இதுக்கு பேரு என்ன மாற்றம்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இருந்தாலும் கொள்கையும் கோட்பாடும் தெளிவா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி என்னமோ RSS கிட்ட இருந்து கரவாயில் வந்த மாதிரி அண்ணன் ஒண்ணு பேசியிருக்கிறாரு.
யாரிடம் இருந்து எடுத்துக்கொள்கிறீர்கள் பெரியார் எதிர்ப்பை? RSS இடமிருந்து எடுத்துக்கொள்கிறீர்கள். உங்களால்
இப்ப யாருக்கிட்ட இருந்து கத்துக்கிட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா அது உண்மையிலே சரியான கேள்விதான். ஆனா கேள்வியை நீயே கேட்டுட்டு RSS கிட்ட இருந்து கத்துக்கிட்டாங்க அப்படின்னு நீயே பதில் சொன்னா எப்படின்னு? கேள்வி உன்னோடது, பதில் இவங்களோடதா தானே இருக்கணும். அப்படி பார்க்கும்போது பெரியாருடைய எதிர்ப்ப யாருக்கிட்ட இருந்து கத்துக்கிட்டாங்கன்னா கியாபே விஸ்வநாதன் இருந்து கத்துக்கிட்டாங்க. அவ்வளவு ஏங்க, நீங்க கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு இருக்கிற அம்பேத்கர் கிட்ட இருந்து கத்துக்கிட்டு இருக்காங்க.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
லிஸ்ட்ல இதெல்லாம் இருக்காது. ஏன்னா ஈவேரா பற்றியும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றியும் பேச முடியாது தானே. தேவையில்லாத கதையெல்லாம் ஆரம்பத்துல லிஸ்ட்ல இருந்து டெலீட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம அதை பத்தி பேசணும்ல. அதுக்கு முன்னாடி அண்ணன் இன்னொரு விஷயத்தையும் பேசியிருக்காரு, அதையும் பார்ப்போம்.
பாவேந்தரை பத்தி சொல்லவா? ஒவ்வொரு தலைவர் வஉசி என்ன சொல்லியிருக்கார் பெரியாரை பத்தி சொல்லவா? ஒவ்வொருவரும் போற்றி பாடி இருக்கிறார்கள்.
பெரியாரை பற்றி வஉசி என்ன சொன்னார் தெரியுமா, பாரதிதாசன் என்ன சொன்னார் தெரியுமான்னு பக்கனியா வாய் பேசுறானே. பெரியாரை பற்றி அம்பேத்கர் என்ன சொன்னார் பேசுவோமா, இல்ல அம்பேத்கரை பற்றி பெரியார் என்ன பேசுனாருன்னு அதை பத்தி பேசுவோமா?
How do I tell you?
பேசணும்னா இவங்க அரசியலே ஆட்டம் கொண்டுடும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த 2002-4 கட்டத்துல தாய்மொழி இதழில இவங்களுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ரவிக்குமார் அவர்கள் இதே ஈவேராவை பற்றி பெரியாரை வந்து மறு ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி கட்டுரை எல்லாம் எழுதினாரு. இதை பற்றி ஒரு கேள்விகள் வந்துட்டு இருந்தது, அதுக்கும் அண்ணன் பதில் கொடுத்திருக்கிறார்.
என்ன சொல்ற, விசிக கட்டுரை எழுதுனீங்களா? ஆமா, நட்பு முரண் ரவிக்குமார் எழுதினார் உண்மை. ஆனால் பிராமண கடப்பாரை எடுத்துட்டு வந்து மறுவாசிப்பு செய்யல நாங்க.
என்னங்க, ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு உண்டான பதில சொல்லணும். அதை விட்டு போட்டு நீயா ஒரு பதில சொல்லிட்டு இதுதான் பதில்னா நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ரவிக்குமார் ஏன் எழுதினாரு அப்படின்னா அது அவரோட தனிப்பட்ட கருத்து. இல்ல வந்து நாங்க ஆரம்பத்துல அது மாதிரி எழுதுனோம், இன்னைக்கு நாங்க திருத்திக்கிட்டோம், நாங்க புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது பதில் சொல்லணும். ஆனா அதை சொல்றதை விட்டுட்டு நாங்க ஒன்னும் பிராமண கடப்பாறையை கொண்டு ஆய்வு பண்ணலையானா இது என்ன பதிலு? சரி, ஓகே, சீமானன் அவர்கள் எடுத்த பிராமண கடப்பாறை என்பது தமிழுக்கு தொண்டாற்றிய பாரதி, உங்களுக்கு நல்லாவே தெரியும் சரிங்களா? சீமான் எடுத்த கடப்பாறையை நீங்க பாத்திருப்பீங்க, அண்ணன் திருமாவளவன் எடுத்த கடப்பாறையை நீங்க பார்த்தது இல்ல.
அப்பதான் என்னை பார்த்து நிறைய பேர் கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இது மாதிரி எனக்கு அவர் வந்து சாமியார் மாதிரி தெரியல, என்னுடைய பார்வையில் வந்து அவர் ஒரு பெரியார் மாதிரி தெரிகிறார்.
காட்டை அழிச்சு ஈஷா மையத்தை கட்டி வச்சிருக்காங்க இந்த ஜக்கி பையன். அந்த சாமியார போயிட்டு அவரு பெரியார் இருந்தாரு. யாரு? அண்ணன் திருமாவளவன்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அண்ணன் திருமாவளவன் அவர்கள ஜக்கி வாசுதேவன்ற கடப்பாறையை தூக்குனதை பாத்தீங்களா? சீமானன் அவரு பரவாயில்லைங்க, பிராமண கடப்பாறைன்னு சொல்லிட்டு பாரதி எடுத்தாரு. ஏன்னா பாரதி தமிழுக்கு தொண்டாட்டி இருக்காரு. ஆனா இந்த ஈரவங்க என்ன தொண்டாட்டிச்சுன்னு தெரியல. இதை வந்து பெரியாருமே அவரு கற்பிதம் செய்யறாரு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து அண்ணன் இன்னொரு விமர்சனத்தை முன்
வந்து என்ன பாஜக பேசுமோ அதை அப்படியே நாம் தமிழர் பேசுத, சீமான் பேசுறாரு.
என்னடா இன்னும் இந்த பாயிண்ட்டுக்கு வரலையே நினைச்சா அண்ணன் ஒரு வழியா வந்துட்டாரு. ஏன்னா திமுக இவங்களுக்கு கொடுத்த அஜெண்டா படி நாம் தமிழர்னு வந்துட்டாரு முதல்ல பிஜேபி பிடின்னு சொல்லிடணும். அப்புறம் ஏதாவது இருக்கிற கதையெல்லாம் அதுக்கு இதுக்கு லிங்க் பண்ணி ஏதாவது ஒரு விதத்துல காவி சாயத்தை பூசிடணும். அந்த வகையில அண்ணன் சொல்லியிருக்காரு, சீமான் வந்து பிஜேபி பேச வேண்டியது அவங்க நினைக்கிறதா அவங்க பேசுறாரு. என்னங்கண்ணே, ஏன்னா எந்த காலத்துல நாம் தமிழர் பேசக்கூடிய மண் வளத்தை பற்றி, மலை வளத்தை பற்றி, காடு வளத்தை பற்றி, கனிம வளத்தை பற்றி, மணல் வளத்தை பற்றி, மனித வளத்தை பற்றி என்னைக்கு பிஜேபி பேசியிருக்கு? தற்சார்பு பொருளாதாரத்தை பற்றி, சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சியை பற்றி, நாட்டு மாட்டு இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை பற்றி என்னைக்கு பேசியிருக்குது? ஏன் ஈழ விடுதலை பற்றி என்னைக்கு பேசியிருக்குது? இது மாதிரி நாம் தமிழருடைய செயல் திட்டமான அனைவருக்கும் தரமான சமமான கல்வி, இலவசமான மருத்துவம், இதெல்லாம் என்னைக்குனா பிஜேபி பேசிருக்கு? அதெல்லாம் விட்டு போட்டு ஏதோ பெரியாரை எதிர்த்துட்டாருன்னு ஒரே காரணத்தை வச்சுக்கிட்டு பிஜேபியோட பி டீம் தான் சொல்லி சப்ப கட்டு கட்டிட்டு இருக்கீங்க. அதோட நிறுத்தாம வேற இன்னொன்னு அண்ணன் பேசிருக்காரு. என்னன்னா,
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
பிஜேபி RSS தமிழ்நாட்டு களத்தை எப்படி மாற்ற வேண்டும் என்று துடிக்கிறதோ அதை பிஜேபியின் சார்பில் நின்று நாம் தமிழர் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது.
பிஜேபி என்ன செய்யணும்னு நினைக்கிறதோ அதை நாம் தமிழர் மூலமா செய்யுது அப்படின்னு அண்ணன் சம்பந்தமே இல்லாம ஒரு சப்பு கட்டு கட்டியிருக்காரு. ஏன்னா நாம் தமிழர் தான் தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்கு இல்லையா? மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி செய்யக்கூடிய திட்டங்கள்லாம் இங்க நடைமுறைப்படுத்திட்டு இருக்கு. ஏன்னா லூசு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ஏங்க, இங்க தமிழ்நாட்டுல பசுமரம் அமைச்சது யாரு? நாம் தமிழரா? இல்ல வந்து சாகர்மாலா 8 வழிச்சாலை போன்ற திட்டங்களுக்கு எல்லாம் கையெழுத்து போட்டது நாம் தமிழரா? இல்ல வந்து எண்ணெய் போன்ற மசோதாங்களுக்கு ஆதரவா ஓட்டு போட்டது நாம் தமிழரா? இல்ல வந்து திராவிட மாடலுக்கு முன்னோடி ஸ்ரீராமர் தான் சொன்னது நாம் தமிழராளா? இல்ல வந்து அயோத்தி ராமர் கோயிலுக்கு நிதி உதவி செஞ்சவங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளரா? ஏங்க அவ்வளவு ஏங்க தமிழ்நாட்டுல இது வரைக்கும் நடக்காத RSS பேரணிக்கு அனுமதி கொடுத்தது நாம் தமிழரா? இது எதுவுமே செய்யாத நாம் தமிழர் மீது அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை வச்சு இது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்கிற திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு நாம் தமிழர் எதிராக பேசிட்டு இருக்கிற அண்ணன் இதெல்லாம் என்ன வேலை?
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா மவனே? இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
பிஜேபி எதிர்த்து பேசுற விடுதலை சிறுத்தைங்க ஆரம்ப கட்டத்துல 2001ல பிஜேபி கூட இவங்களே கூட்டணி வச்சாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்ததுல, அந்த குற்றச்சாட்டுக்கு மனம் திறந்து அண்ணன் பதில் சொல்லிட்டாரு.
அன்றைக்கு இடம்பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை விசிகா இருந்தா இடம் பெற்றுட்டோம். அது தப்பான முடிவா சரியான முடிவா? தப்பான முடிவு.
ஒரு வழியா நாங்க கூட்டணி வச்சது தப்புதான் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. அப்படி இருந்தாலும் அதுக்கு இன்னொரு விளக்கத்தை சொல்லியிருந்தாரு, அதையும் கேட்டுக்கிறீங்களா?
முறை மோடியோடு கூட்டணி அமைக்க வாய்ப்பு கிடைத்த போதும் விசிகாவும் போகவில்லை, திமுகவும் போகவில்லை. கடந்த காலத்திலிருந்து பெற்ற படிப்பினையில் தானே அந்த முடிவுக்கு வர்றோம்.
இப்பதான் அண்ணா அரசியல் அறிவோடு பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா கடந்த கால படிப்பினையில இருந்து தான் நாங்க கத்துக்கிட்டு எங்களுடைய முடிவுகளை நான் மாட்டிட்டு இருக்கிறோம், அது தப்புல இருந்து நாங்க திருத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லுது உண்மையிலேயே வந்து ஒரு நேர்மையான ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கும்போது அண்ணன் கிட்ட ஒரே ஒரு கேள்வி, நீங்க பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டு அது தப்புன்னு தெரிஞ்சு இன்னைக்கு கூட்டணி வச்சுக்காம அவங்களை எதிர்த்து நின்னா அது சரி, அன்னைக்கு பெரியார வந்து பேசிட்டு அது நாங்க பேசுறது தப்பு, இன்னைக்கு நாங்க புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு அதே பெரியாரை இன்னைக்கு நாங்க எதிர்த்து நின்னா மட்டும் தப்பான?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இந்த தந்தி டிவில நடந்த நிகழ்ச்சியில பாதி விஷயங்களுக்கு வந்து நம்ம பதிலடி கொடுத்துட்டோம். இன்னும் மீதி விஷயம் இருக்கு. இந்த பாதி விஷயமே போதும். இதை பார்த்த உடனே அண்ணன் கிட்ட உங்களுக்கு ஒண்ணு கேட்கணும்னு தோணும்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
இன்னும் பாதி இருக்கு. அந்த பாதியில என்னமோ சீமான் நீங்க தான் பிரபாகரன் அவர்களை கொண்டு போய் சேர்த்த மாதிரி மாத்தட்டிக்கிறீங்க, உங்களுக்கு முன்னாடியே தெருவுக்கு தெருவு பிரபாகரனை கொண்டு போய் சேர்த்தது நாங்க தான் அப்படின்னு அண்ணன் பீத்திட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம சீமான் அவர்களுடைய மாமனார் காளிமுத்து அவர்கள் தான் பிரபாகரன் அவர்களை தூக்கிலிடணும் அப்படின்னு தீர்மானம் போட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த பெரியாருடைய லிஸ்ட்ல எங்க தலைவர் திருமாவளவன் ராமதாஸையும் நீங்க எப்படி வச்சீங்க அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்டிருக்காரு. இது எல்லாத்துக்குமே சரியான பதிலிட அடுத்த பகுதியில நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறவாமல் விருப்பம் தெரியுங்க, நம்மளுடைய காணொலியை மறவாம சப்ஸ்கிரைப் பண்றீங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கரிகாலன். நன்றி.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.